ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் அற்புதம் ஒன்று நடக்கும். உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். ஏனென்றால் இது என்னுடைய உத்தரவும் கூட. நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உன் வீட்டு கதவை தட்டப்போகிறது. இதோ உன்னை விட்டு சென்ற உறவு உன் அன்பை புரிந்து உன்னை தேடி வரும். அவர்களே வரப்போகிறார்கள் என் செல்லமே. இதோ உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் கூடிய விரைவில் முடியப் போகிறது. நீ பட்ட எல்லா வேதனைகளில் இருந்தும் விடுபடப் போகிறாய். கூடிய விரைவில் அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை தட்டப் போகிறது. நீ ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட முயற்சிக்காதே. முழுவதுமாக நீ அந்த காரியத்தில் ஈடுபட்டு விடாப்பிடியாக செயல்படு. விடாமுயற்சிக்கு என்றும் வெற்றி கிடைக்கும் தானே. கூடிய விரைவில் நல்ல செய்தி தேடி வரும். ஆம் செல்லமே, ஏனென்றால் நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன்னுடன் நான் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் என்னால் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கே செல்லப் போகிறேன் சொல் பார்க்கலாம். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களையும் மனதில் வைக்காதே. உன் எதிர்காலத்தை நானே எழுத்தாணி கொண்டு எழுதியுள்ளேன். அதை மீறி எதுவும் நடக்காது. நிம்மதியான வாழ்க்கைக்கு ஏங்குகிறாய். இதோ உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகிறது. உன் இல்லத்தில் நிம்மதி பிறக்கப் போகிறது. தன்னம்பிக்கையுடன் எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறந்தால் உன் வேண்டுதல் அனைத்தும் நிச்சயமாக பலிக்கும். என் பிள்ளைக்கு எந்த சூழ்நிலையையும் எதிர்க்க மன தைரியத்தை நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். பின்பு உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்று அந்த இடத்தில் உனக்கு நான் புரிய வைப்பேன். அதன் பிறகு வாழ்க்கை நிலையை நல்லதொரு நிலையாக மாற்றி அமைப்பேன். நீ பொறுமையுடன் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, ஓம் சாய்ராம் என்று. என் ஆசீர்வாதத்துடன் இந்த உலக வாழ்வை வென்று விடுவாய். உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாயா? தயாராக இரு. உன் துயரங்களை போக்குவது இந்த சாயப்பாவின் கடமை அல்லவா? வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதுவும் செய்யாதே.
நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றி தருவ தரத்தான உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையான நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது துயரத்தை போக்குவது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை நீ சாதிக்க பிறந்துள்ளாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையை தீர்மானித்த இறைவனால் மட்டுமே உனக்கு எப்படி எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் கையை மீறி போகும் அளவிற்கு எதுவும் நடக்காது. இந்த நாளில் நான் உன் சாயப்பா சொல்லும் நல்ல செய்தி உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது என்றுதான் நினைத்துக்கொள். பிறகு உன் வாழ்வில் எப்பொழுதும் சந்தோஷம்தான். நான் உன்னொன்று சொல்லட்டுமா? நீ நீயாக மட்டும் இரு. உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்வேன். இந்த சாயப்பாவை நம்பி இருப்பவர்கள் என்றும் கெடுவதில்லை என்று இந்த உலகத்திற்கே புரிய வைப்பேன். ஆம் செல்லமே, எனது சொல்லில் மாற்றமோ தடுமாற்றமோ இருக்கவே இருக்காது. நம்மை காப்பது, தீமையை அழிப்பது எல்லாம் கடவுளின் செயல். இது என்னை முழுமையாக நம்பியிருக்கும் அனைவருக்காகவும் உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. எதற்குமே நீ பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? சொல் பார்க்கலாம். பகல் இரவு என அனைத்திற்கும் இரு பக்கங்கள் இருக்கும்போது இன்பம் துன்பம் என்பது இருக்கத்தானே செய்யும். ஆகவே நீ வாழும் காலத்தை உனதாக்கி கொண்டால் வரும் காலம் எப்போதும் பொற்காலமாகத்தானே இருக்கும். உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர அமர வைக்கப் போகிறேன். அதையும் நீ பார்க்கத்தானே போகிறாய். எப்போதும் என் நாமத்தை சாயி சாயி என்றும் சாயப்பாவே துணை என்றும் ஓம் சாயி என்று சதா என்னையே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் ஏதாவது செய்யாமல் இருப்பேனா? நிச்சயமாக செய்வேன். முழுவதுமாக நம்பு. அப்படி நம்பும் பட்சத்தில் நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாய். ஏனென்றால் உனக்கு உன்னதமான உயர்வான வாழ்வு வந்துவிட்டது, கிடைத்து விட்டது. அது கைகூடி வரும் நேரமும் இதுதான். நல்லதொரு மாற்றம் வந்துவிட்டது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான வாழ்வுதான். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. அதே நேரத்தில் நீ எதை பற்றியும் கவலைப்படாதே.
உனக்கு வரும் எவ்வளவு பெரிய பாறாங்கல் அளவு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் சிறு சிறு துண்டுகளாக கூழாங்கற்களாக வீசி எறிவேன். அதற்கு என் மீது முழு நம்பிக்கை மட்டும் வைத்திருந்தால் போதும். என்னுடைய சக்தி அனைத்தும் உன்னை மகிழ்விக்க மட்டுமே பயன்படுத்துகிறேன். உன் மீது உள்ள சுமையை முற்றிலும் நான் இறக்கி வைப்பேன். உன்னுடைய வேண்டுதல் சற்று காலதாமதமாகலாம். அப்படி ஆகும்படி நான் செய்ய மாட்டேன். அதை சரிவர நிவ நிறைவேற்றவே சற்று காலதாமதமாகிறது. நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன் பார். அதற்கு சிறந்த மருந்து ஒன்று உனக்கு தரப்போகிறேன். என்னுடைய உதியானது நீ அதனை எடுத்து நெற்றியில் பூசும்போது, நீ அதனை எந்த பிரச்சனையானாலும் மனதில் நினைத்து கொண்டு அந்த உதியை பூசும்போது உனக்கான எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நிறைவேற்றத் தொடங்குவேன். முழு நம்பிக்கையுடன் என்னுடைய உதியை பூசிக்கொள். நீ என்னை கைவிட்டு விடாதீங்க சாயப்பா என்று தானே கேட்கிறாய். நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும் என்று உனக்கு தெரியும் தானே. நான் சொல்லும் இந்த பதிவை முழுவதும் கேட்டுவிட்டு ஓம் சாய்ராம் என்று சொல்லி வணங்கு என்னை. நிச்சயம் உன்னை அழ வைத்தவர்கள் முன்பு, நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை நான் வாழ வைப்பேன். யுக்தி ஒன்று உனக்கு கிடைக்கச் செய்வேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக. ஆகவே பொறுமையோடு நம்பிக்கையோடு காத்திருந்தால் உன்னை வானுயர உயர்த்துவேன். நிரந்தரமே இது இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. ஆம் செல்லமே, இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக கற்றுக்கொள், தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலைப்படுவதால் பயன் ஒன்றும் கிடையாது. நன்மையை செய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விட்டால் நான் உன்னை எப்போதும் காப்பேன். ஆம் செல்லமே, சரியான வழியில் செல். நல்லதை நான் நடத்தி காட்டுவேன். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.